வாங்க ஒரு பால்கொழுக்கட்டை பார்ப்போம். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த இதில் பாதி பாதி பகுதி புழிஞ்சு வச்சுருக்கேன் துருவி. இது சீனி, ஒரு கப்பு அரிசி மாவு. இதை பாலை கொதிக்க வச்சு தண்ணி கிண்ணி எதுலேயுமே தண்ணி பண்ணலை. இதுதான் தண்ணி. இந்த பால் புழிஞ்சது மட்டும்தான் தண்ணி. பாலை கொதிக்க வச்சுக்கிட்டு மாவை பிணையிறோம். பால் அள்ளி ஊற்றி மாவை பிணைவோம். அப்புறம் இந்த நல்லா எல்லாத்தையும் உருட்டி கிருட்டி வச்சுட்டு அதை பார்ப்போம். இந்த வரேன். சூடாகவும் நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சம் மாவில் அள்ளி ஊற்றி மாவை பிணைஞ்சிக்கிறோம். சூடாகட்டும். மற்ற வச்சுருக்கேன். சூடாகட்டும். இந்த மாவை போட்டு வச்சுக்கிறோம். மாவை போட்டு வச்சுருக்கேன். அது தக்கன உருண்டை போட்டு இது உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் உப்பு வரேன். எல்லாம் ஒன்றா கலந்து வச்சுட்டு பாகு கொஞ்சம் பால் கொஞ்சம் சூடாயிருச்சு. நம்ம மாவில் அள்ளி ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். நான் ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றி பிணையலைண்ணா. பாலை ஊற்றி வச்சுருக்கேன். மாவை பிணைஞ்சிக்கிட்டு அதோட பார்ப்போம். கொதிக்க போகுது. அப்போ கொதிக்கவும் நம்ம அந்த உருண்டையை உருட்டி போட்டோம்னா அதோடு வெந்துடும். வரேன். இப்போ உருட்டி வச்சாச்சு. பிணைஞ்சி உருட்டி வச்சுட்டேன். பால் கொதிக்க வச்சுருந்தோம்ல, அது இப்போ நம்ம எடுத்து இதை போட்டு வேக வைக்கிறோம். பார்ப்போம். இது கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இப்போ என்ன செய்கிறோம், இதை எடுத்து போடுறோம். ஒன்று ஒன்றா வேகட்டும். இதோட வெந்து கிடக்கட்டும். நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றலை. பால் பிணைஞ்சு தேங்காய் பால் புழிஞ்சது தான் கொஞ்சம் தண்ணி. மாவெலாம் தண்ணி ஊற்றி பிணையலை, தேங்காய் பால்லாம் பிணைஞ்சிருக்கோம். இதிலே கிடந்து வேகட்டும். அதுதான் கொதிக்க வச்சு பச்சை தண்ணியில் போட்டால் கரைஞ்சாலும் கரைஞ்சிரும். அதனால் கொதிக்க வச்சு போட்டோம்னா வெந்துடும். ஒன்று ஒன்றா போட்டோம்னா எடுத்து கலக்க போட்டுடணும். இப்போ உடையாமல் கொள்ளாமல் அப்படியே கலந்துக்கிறோம்.
வேகட்டும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெந்த பிற்பாடு சீனி போடுவோம். சீனி எடுத்து வச்சுருந்தோம்ல, அது சீனி போடுவோம். மூடி வச்சோம்னா பொங்கி ஊற்றிரும். அதனால் அப்படியே வச்சுருக்கோம். நல்லா கிடந்து வேகட்டும். கொஞ்சம் வெந்த பிற்பாடு கிண்டி விடுவோம். மாவை சுட வச்ச பாலில் தான் பிணைஞ்சிட்டோம். அதனால் கொஞ்சம் நல்லா மாவும் கொஞ்சம் வெந்திருக்கும். அந்த பால் ஊற்றி பிணைஞ்சதில் வெந்துருச்சு. அப்படியே வந்து கிடக்கட்டும். எல்லாம் ஒரே இலக்கில் கடந்து வந்துடும். வேகட்டும் பார்ப்போம். நல்லா கொதிக்குது. கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு அவிக்கலாம். உருண்டையாக வச்சுக்கிட்டு அப்புறம் எல்லாம் போடலாம். நான் அப்படி இல்லை, நான் அப்படி வைக்கல. தேங்காய் பால் எல்லாமே செஞ்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி பால் புழிஞ்சது மட்டும்தான். ஒன்றும் செய்யலை, பால் புழிஞ்சது மட்டும். அதான் தண்ணி ஊற்றி இந்த தண்ணியை அளவோடு சரி நல்லாயிருக்கும். வச்சா பார்ப்போம். நல்லா வேகட்டும்.
இப்படி போட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாவில் போட்ட உப்பு மட்டும்தான், மறுபடியும் நான் உப்புலாம் போடல, அதுவே போதுமானது. என்ன செய்யலாம், சீனி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போடுறோம். அதை கரையட்டும். தான் நல்லாயிருக்கும். வேகும் இல்லைன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு கொதி கொதிக்கவும் அதோட இறக்கி, இந்த சீனி கரைஞ்சி கொதிக்கவும் இறக்கிடுவோம். கொதிக்குது, இறக்கிடுவோம். பார்ப்போம், இறக்கிட்டு பார்ப்போம்.